பரலோக ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று விலையேற பெற்றதை ஊற்றிய ஸ்திரீயை குறித்து நாம் தியானிக்கலாம். பரலோக ராஜ்யத்திற்கு செய்த சேவைகளுக்காக அனைத்து ஊழியர்களும் வேதாகமத்தில் தேவனால் பாராட்டப்படவில்லை. மாற்கு எழுதின சுவிசேஷத்தில் இயேசு கிறிஸ்துவை கனப்படுத்தவும் அடக்கம் செய்வதற்கு அவரது சரீரத்தை அபிஷேகம் செய்யவும் குஷ்டரோகியான சீமோனின் வீட்டுக்குள் நுழைந்த ஸ்திரீயை பற்றி நான் மாற்கு 14ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் வாசித்ததுண்டு. ராஜாவாகிய இயேசு மிகவும் சிறந்ததை பெறவே தகுதியுள்ளவர் என்ற அந்த விஷயத்தை அவள் மிகவும் நன்றாக புரிந்து கொண்டிருந்தாள். இமயமலையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட விலையேற பெற்ற நளதம் எனும் உத்தம தைலமுள்ள ஒரு வெள்ளைக்கல் பரணியை அவள் கொண்டு வந்தாள். அவள் அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள் என்று சுவிசேஷ எழுத்தாளர் மாற்கு பதிவு செய்கிறார். அது பாதி பயன்படுத்தப்பட்ட வாசனை திரவியமோ அல்லது மலிவான வாசனை திரவியமோ அல்லது மிச்சம் மீதி இருந்ததோ அல்ல, ஆனால் அந்த சமயத்திலேயே 300 பணத்துக்கு அதிகமான கிரயத்துக்கு விற்கக்கூடிய விலை மதிப்புடைய ஒரு வாசனை திரவியம். நாம் தினந்தோறும் நமக்கு பயன்படுத்தும் வாசனை திரவியம் போல் இயேசு கிறிஸ்துவின் மேல் அவள் அடிக்கவில்லை. ஆனால் அவரது தலையில் முழுமையாக ஊற்றப்பட்டது. அவள் பரிசுத்தமான இருதயத்துடன் இந்த பெரிய செயலை செய்தாலும் சீமோனின் வீட்டில் கூடியிருந்த கள்ளர்களால் அவள் விமர்சிக்கப்பட்டாள். மற்றவர்களின் பாராட்டுதலை பெறுவதற்காக நாம் இயேசுவை சேவிப்பதில்லை என்பதை இந்த ஸ்திரீயிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். 8வது வசனம் அவள் தன்னால் இயன்றதை செய்தாள் என்று தெளிவாக கூறுகிறது. ஏற்ற நேரத்தில் நேர்த்தியாக செயல்பட்டாள். இந்த பெண்ணின் செயலிலிருந்து இயேசு கிறிஸ்துவை சேவிக்கும் போது நாம் மனதில் கொள்ள வேண்டிய 5 காரியங்களை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். முதலாவது, ராஜாவாகிய இயேசுவுக்கு நாம் மிக சிறந்ததையே, அதாவது விலையேற பெற்றதையே கொடுக்க வேண்டும். ஏனெனில் அவர் அதற்கு தகுதியுள்ளவர். இரண்டாவதாக, நாம் இயேசு கிறிஸ்துவுக்காக எதை செய்தாலும் குறை கூறுபவர்களை நம்மால் நிறுத்த முடியாது. நம் நோக்கங்களுக்கு சவால் விட எப்போதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். மூன்றாவதாக, மற்றவர்களிடமிருந்து பாராட்டை பெறுவதற்காக நாம் இயேசு கிறிஸ்துவை சேவிக்காமல் எஜமானிடமிருந்தே பாராட்டை பெறும்படி சேவிப்போம். நான்காவதாக, என்றாவது ஒரு நாள் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று கனவு காணாமல் அந்த ஸ்திரீயை போல நம்மால் முடிந்ததை செய்ய முயற்சிப்போம். ஐந்தாவதாக, இயேசு தாமே நமது நோக்கத்தையும் செயலையும் கண்டு நம்முடைய பெயரை மேன்மையடையச் செய்வார். ஸ்காட்லாந்தின் வரலாற்றில் நடந்த ஒரு சம்பவத்தை கூறி நான் முடிக்க விரும்புகிறேன். சாதாரண மக்கள் தன்னை குறித்து உண்மையில் என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிய ராணி மேரி விரும்பினார். எனவே அவர் மாறு வேடம் பூண்டு ஸ்காட்லாந்தின் தெருக்களில் ஒரு ஏழை பெண்ணாக நடந்து சென்றார். ஒரு நாள் அவர் அப்படி செல்கையில் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. அவள் நனைந்து விட்டாள். எனவே ராணி தெருவில் இருந்த ஒரு வீட்டின் கதவை தட்டினார். ஒரு இளம் பெண் கதவை திறந்ததும் ராணி மேரி நாளை திருப்பி தருவதாக சொல்லி ஒரு குடையை கேட்டார். அவர் ராணி என்று அறியாத அந்த இளம்பெண் நீண்ட நேரம் குடையை தேடி இறுதியாக ஒரு பழைய குடையை கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தாள். ராணி அந்த வீட்டை விட்டு வெளியேறி குடையை பயன்படுத்தி அரண்மனைக்கு திரும்பிச் சென்றார். அடுத்த நாள் ஒரு சிப்பாய் இளம்பெண்ணின் வீட்டிற்கு வந்து அவளுடைய குடையை அவளிடம் கொடுத்து, நேற்று மாலை நீங்கள் கொடுத்த குடைக்கு நன்றி சொல்ல ராணி விரும்பினார் என்று கூறினான். அவளும் ஆச்சரியமாக, அவர் எங்கள் ராணி என்று மட்டும் தெரிந்திருந்தால் என்னிடம் இருந்ததிலேயே சிறந்ததை அவருக்கு கொடுத்திருப்பேனே என்று அந்த இளம்பெண் பெருமூச்சு விட்டாளாம். நமக்காக தம் ஜீவனையே கொடுத்த நம் ஆண்டவர் இயேசுவுக்கு இன்று நாம் எதை கொடுக்க விரும்புகிறோம்? சிந்திப்போம், செயல்படுவோம். நாளை சந்திக்கலாம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.